ஏய் தம்பி பாரு, பிரஜனு.
என்னது?
பாதாம் பாதாம்.
நீ
படைத்தவன் மண் சுமந்தான்.
நான் இங்கே உக்காந்துட்டேன்.
Hit it! That's what I'm talking about. Wait! Okay, now, from the beginning.
Hi guys, friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி. ஸோ சிவன் கோயிலுக்கு போகலான்னு இருக்கேன். இன்றைக்கி ஃப்ரைடேன்னா நம்ம வீட்டிலே வந்துட்டு பூஜை பண்ணியாச்சு, சாமி படைச்சாச்சு. இப்போ வந்துட்டு நான் மாவு ஆட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த வேலையை முடித்ததும் நம்ம குயிக்காக ரெடியாகி சிவன் கோயிலில் போயிட்டு சாமியை பார்த்துட்டு வரலாம். அதாவது மூலவர் சாமியை பார்க்க முடியுமான்னு தெரியல. அந்த சன்னதியில் போய் காலை வச்சுக்குவாது இன்றைக்கி அது ஒரு நமக்கு ஒரு நல்லது. ஸோ அங்கெல்லாம் போகலாம். இன்றைக்கி போயிட்டு எவ்வளோ பேர் கூட்டம் வந்திருக்காங்க. ஆக்சுவலி நேற்று நான் போனேன், நேற்றுன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் நேற்று கிடையாது, சரியான டேட்டு. அப்போ நான் கேலண்டரில் பார்த்தேன், இருந்தாலும் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்கன்னா நான் நேற்று போனேன், இல்லை. இன்றைக்கி போயிட்டு நம்ம சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு நான் வேலை தான் வீட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். ஃபாஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. பிரஜன் அழுதுட்டு இருக்கான், நான் மட்டும் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க டேடி கூட இருக்கார். கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோவிலில் போயிட்டு எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, யாரெல்லாம் சிவராத்திரி பார்க்க வந்திருக்கா, அதாவது வெளியாளுங்கன்னா ஊர் மக்கள் தான், எவ்வளோ பேர் வந்திருக்கான்னு பார்க்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் போகிறேன், அதாவது சிவராத்திரிக்கு போயிட்டு பார்க்கலாம். குட்டி பையன் பிரஜனே கோவிலுக்கு கிளம்பிட்டான். பிரஜனே வா, அம்மா வீடியோ எடுக்க விட. ஏய் தம்பி பாரு, பிரஜனு. ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு சின்ன வேலைன்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்காரு. அதுக்குள்ளே இந்த பையன் புள்ள அழுதுகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கோவிலுக்கு வந்துட்டு சீக்கிரம் போகிறதுக்கு ஆர்வமாக இருக்கார். அதானே, ஆர்வம்லாம் கிடையாது அவருக்கு. டெய்லியும் பைக்கில் எங்கேயாவது போயிட்டு வந்துட்டு வீட்டில் இருக்கணும், உள்ளேயே இருக்கிறது அவருக்கு கடுப்பாக இருக்குது. அதனால் பாருங்கள் எவ்வளோ தத்தை இறச்சி வச்சுருக்காரு. இவ்வளோ பொம்மைலாம் இருக்குது, இதெல்லாம் எடுத்து விளையாடுறியா? ம், அம்மா வீட்டில் சும்மா இருக்குன்னு எல்லாத்தையும் கலைச்சி போடுறது தானே. இவர் கார் இருக்குது, கார்லாம் சோபா மேலே படுத்துன்னு பாரு, இங்கே பாரு, சோபாவில் கார் உட்காந்துட்ருக்கு. நீ அழுதுகிட்டே இருக்க. டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக சிவராத்திரி தான். நாங்கள் போயிட்டு சீக்கிரம் வரணும், அதனால தான்.
வா பேசு. தம்பி கூட புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ண போகிறான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் அதுக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கான். அவர் மட்டும் தனியாக வீடியோ பேசுகிறாரு, நான் பேசுகிறேன்ல அதை பார்க்குறான்ல, அதனால் அவரும் வந்து பிக்கப் ஆகிறாரு. ம் தானே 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 தானே. ஏய் வெக்கப்படுறான்டா தம்பி, சூப்பராக வெக்கப்படுறான்டா தம்பி, க்யூட்டாக வெக்கப்படுறான்டா. அழுவுனா அடிச்சிடுவான் அம்மா. ஹாய் சொல்லு, அம்மா சொல்லு. நீ எப்படி சொல்லுவ அம்மா? ஆ ஆ சொல்லு பிரஜினா, ஆ ஆ சொல்லு. இப்போவே பிரஜன் வந்துட்டு ஆ ஆ இ ஈ சொல்லுவான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பரா. இப்போ சொல்ல மாட்டான், வெக்கப்படுறான். இரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்பா நம்மளை கூப்பிட்டு போவாங்க. வேலையை முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு சாமி பார்த்துட்டு வரலாம். ஐயோ அம்மா லிப்டிக் ஒட்டிக்கிச்சுடா தம்பிக்கு, லிப்டிக் ஒட்டிக்கிச்சு. அப்பா வந்துட்டாங்க பாரு, அப்பா அதை வந்துட்டாங்க பாரு. வராரு பயில்வான் வராரு, எல்லாத்தையும்
கேமரா திருப்பி எடுத்தாதான்
வந்துட்டாரு வந்துட்டாரு. வாழைப்பழம் சாப்பிடு.
ஃபேன் மீட்டு.
வாழைப்பழம் கூட சாப்பிட மாட்டுறாரு, வெளியில போற ஆகுதல. அப்பா இப்பதான் பசிக்குதுன்னு சாப்பிட்றாரு,
வெறும் இட்லி, பூரி, பொங்கல், வடை, சாம்பார் இதெல்லாம் சாப்பிடுது.
அதான் சாப்பிடுவாரு. கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியா. வீட்டை பூட்டு.
ஒலி ஒலி கொளுத்து. குப்பையை வேற எங்கள் அம்மா கீழே வச்சுட்டு போயிட்டாங்க.
என்ன குப்பையா?
உனக்கு ஒரு கிஃப்ட்டு தரலாம். இதை நீ உமன்ஸ் டேல இந்த இதை வச்சிரு.
ம் இது ஒரு கிஃப்ட்டு உமன்ஸ் டேக்கு.
ம்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிஃப்ட்டு.
நான் தான் உனக்கு கிஃப்ட்டு கொடுத்துட்டேனே.
ஆமாம், எனக்கு கொடுத்தாரு. இன்னைக்கு உமன்ஸ் டே ஃப்ரெண்ட்ஸ், அதையே நானே மறந்துட்டேன். இவர் தான் எனக்கு சொன்னார். என்ன மாதிரி எல்லாருக்கும் வந்துட்டு, என்ன மாதிரி பெண்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் உன்ன மாதிரி இருக்க மாட்டாங்க, வேற வேற மாதிரி இருப்பாங்க.
காமெடி. இன்னைக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள் எல்லா பெண்மணிக்கும். எல்லாரும் கோவிலில் போயிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ம்.
நான் எப்பயுமே அப்படி தான் வேண்டுவேன், அது என்னுடைய ஹேபிட்டு. எஸ் சரி ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு நம்ம சிவராத்திரியை பார்த்துட்டு வரலாம்.
நம்ம வெளியே போகல. ஆனால் காஃபி கொடுக்குறாங்க. மீன் குடிக்க போறியா? குடிச்சிட்டு வா. இன்னும் கோயில் உள்ளே போல, அதுக்காட்டியும் பிரசாதமா?
கோவிலுக்குள்ளே இவ்வளோ பிரசாதம்.
என்னது?
பாதாம் பாதாம்.
ஏ இங்க நீ எங்க பால் வாங்குவ?
பாக்குறேன். என்ன வேலை?
அதுவே லைன் அந்தாண்டேருந்து வரணும்.
நேத்தான் வாங்கிருக்கோம். அந்த பக்கமா லைன்?
ம், அங்க இருந்து தான் இங்க போகணும்.
பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான், பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான், அந்த பிரம்படி தனையே தாங்கி நின்றான். அந்த படைத்தவன் மண் சுமந்தான், மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான். அது மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, ஆடுகின்றான் அடி. ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கு தொடங்கி இந்நாள் வரையில்.
ஆ,
50 ரூபா ஸ்பெஷல் தரிசனம்.
ஸ்பெஷல் தரிசனம்.
ஃப்ரீல செம்ம கூட்டம். அது 2-3 மணி நேரம் கூட ஆகும். அதனால தான் தம்பி வச்சுட்டு இருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து ஃப்ரீ தரிசனத்தில் பார்த்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால ஸ்பெஷல் தரிசனம் வாங்கிட்டு நிற்கிறோம். எப்படி இந்த மூலவர் சாமி இந்த கியூலயே வந்து 1 ஹவர் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போனோம். வெயிட் பண்ணி பார்த்துட்டு போயிட்டு
ஏய், எங்கே போற பிரஜன்?
ஏ சாமி பார்க்க வந்துட்டாரு.
சாமியை பார்க்க வந்துக்கிறேன்.
சிற்பங்கள்லாம்
ஆ.
ஒண்ணே ஒன்று வாங்கி தரேன். ஒரே ஸ்வெட்டிங், அதுல தண்ணி தாக எடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போயிட்டு அப்படியே சுத்தி பார்த்துக்கலாம். எல்லாரும் என்ன பண்ணுவாங்கம்மா? சாமி அடுத்தடுத்த அலங்காரத்துக்கு ரெடி பண்றாங்க.
சாமிக்கு தான் எல்லாமே, எல்லாருக்கும். ம்.
ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு இங்கே தெப்ப குளத்தாண்ட உட்காந்துக்கிறோம்.
என்ன பாண்டி?
பட்டை சூறாகுதா? நான் போட்டது இவருக்கு நான் போட்டு விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீ தானே உன் நெத்தியில உக்காந்தா உன்னை நல்லதுன்னு சொன்னாங்க.
அது ஒரே பட்டையா?
எப்படியோ பட்டை உழுதா?
எல்லாம் சின்ன பையன் மாதிரி ஒன்றும் தெரியாத மாதிரி
எல்லாரும் எழுதிட்டு இருக்காங்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு. நான் வாங்கி எழுதலாம் சொன்னா இவருக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றேன். என்னை எங்கேயும் விட்டு போன்னு சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி இங்கே இரு, காலைல வரேன்.
6 மணிக்கு வந்து கூட்டு மாதிரியா? ஓகே,
இப்போ இவனை எப்படி நான் ஆக்டிங் போடுறேன்?
எதிரில் உட்கார வச்சுட்டு.
சரி வரட்டா?
ஓகே. சாமி பார்க்க 1 hour ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஸ்பெஷல் தரிசனத்தில் போய் பார்த்துட்டு தெப்ப குளத்துல உட்கார மீன் எல்லாம் உள்ளே போயிடுச்சு. நேற்று நாங்கள் வரும்போது மீன் மேலே இருந்தது. சூப்பராக பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு அலங்காரத்தில் பார்த்துருக்கோம். இன்னும் 3 அலங்காரம் பண்ணுவாங்க. ஸோ சாமியை பார்த்தாச்சு சிவராத்திரிக்கு. நீங்கள்லாம் யார் யார் உங்கள் ஊர்லலாம் எப்படி போச்சு சிவராத்திரின்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே நல்லா சூப்பராக பண்ணுறாங்க. பாட்டு கச்சேரியெல்லாம் வேறு வச்சுருக்காங்க. டான்ஸு, நடனம், ஆடல் பாடல் நடனம்.
இன்னும் நான் தான் போய் ஆகணும்.
நீ தான் போய் ஆடணும்.
என்ன இங்கே உக்காந்துட்டேன்? பிரசாதமா?
அடிச்சு பிடிச்சி. ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். எங்கள் ஊரில் சிவராத்திரி நல்லா பிரம்மாண்டமாக சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு அலங்காரம் பண்ணி சாமி பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ உங்கள் ஊரில் மலை சுற்றுவாங்களா? உங்கள் ஊரில்?
பௌர்ணமி தான் மலை சுற்றுவாங்க. இதேமாதிரி கண்ணு முழிப்பாங்க.
ம்.
உங்கள் ஊர்லெல்லாம் சிவன் கோயிலில் இந்த மாதிரி சிவராத்திரிலாம் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பிரசாதம்லாம் கொடுத்துட்டே இருந்தாங்க. வாங்கி சாப்பிட்டதுலேயே வயிறு ரொம்பிச்சு. ஹாப்பியாக இருந்துச்சு கோவிலுக்கு போயிட்டு வந்ததில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.